அனைவருக்கும் வணக்கம். குடிமகனா குடி மகனா ஆசிரியப்பாவிலே குடிக்கும் மதுவால் குடும்பம் அழியும், நடிக்கும் எண்ணம் நயம்பட வந்திடும், துடிக்கும் போதிலும் துயரம் நீண்டிடும், வடிக்கும் கண்ணீர் வறுமையைச் சொல்லிடும், படித்தவர் பாமரர் பாகுபாடின்றி குடிமகன் குடிமகள் கூட்டமாக குடிக்கே அடிமையாய் குன்றியே நிற்க, வெடிக்கும் நெஞ்சம் வேதனையோடு கடித்து குதறும் கழுகினைப் போலே பொடிக்கு அடிமை போதை தந்திட முடிந்திடும் உயிரும் முடிவிலன்றோ. படிப்பினை அறியா பாவிகளாலே தொற்று கிருமிகள் தொல்லை தந்து பற்றும் எளிதில் பதிப்பீர் மனத்தில் மதுவருந்தி விழும் மனிதரெல்லாம் எது வந்த போதும் என்றும் திருந்தார். போதை வேண்டும் பொறுப்பும் இல்லா பாதை மாறிய பயணந்தன்னில் வேதனை மட்டுமே வேகமாய் பரவிட சோதனை காலம் சோக கீதம். எத்தனை குடிமகன் எத்தனை குடிமகள் நித்தமும் இனிமேல் நிம்மதி இல்லை. சுத்தமாய் நாட்டின் சுகத்தை கெடுக்கும் சித்தமும் மயங்கி சீர்மையும் கெடுவர். அரசு திறந்த அத்தனை கடைகளும் தரிசாய் மக்களை தரணியில் மாற்றும். திறக்கும் கடைகளில் திரளாய் கூட்டம் மறந்த மக்களை மாண்டிடச் செய்ய கொரோனா தந்த கொடிய பயமே வராதோ வராதோ மீண்டும் வாட்டம் தீர்க்க. பணமும் இல்லை பாசமும் இல்லை குணத்தை அழிக்கும் குடியை இந்நாள் இந்நாள் வரையில் குடிக்கா வகையில் மாற்றும். திரைமறை அரசால் திணறுகின்ற திரைமறை அரசால் திணறுகின்ற நிலையை இன்றோ நிலையும் குலைய சிலையாய் மாறி சித்தமும் கலங்கி தெருவில் திரிவர் தெளியாதவராய் அருமை வாழ்வும் அகன்றே போகும். மாறுமா அரசும் மக்களும் சேர்ந்தே ஏறும் விலையும் எவர்க்கும் கவலை கவலை இல்லை என்ற இச்சை போக்கால் தொல்லை என்பது தொடர்கதைதானோ, தொல்லை என்பது தொடர்கதைதானோ. இறப்பினை தந்திடும் இறுதியில் மதுவும் சிறப்பினை அழித்திடும் சிந்தனை செய்கவே என்று சொல்லி மதுவை ஒழிப்போம். குடிமகன்களாக இருக்கட்டும், குடிமகள்களாக இருக்கட்டும், திருந்த வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையோடும் நல் எண்ணத்தோடும் ஒரு நன்னெறி புகட்டும் வகையிலும் இந்த கவிதையினை நான் சமர்ப்பிக்கின்றேன். என்றும் அன்புடன் சரஸ்வதி பாஸ்கரன், உங்களுக்காக திருச்சியிலிருந்து.